வயிற்று வலி என்பது பல காரணங்களால் ஏற்படக்கூடியவை. அஜீரணம், வாய்வு, அமிலப்புண், பூஞ்சை தொற்று, மாதவிடாய் வலி, மாதவிடாய் சமய வலி ஆகியவை காரணமாக இருக்கலாம். இது போன்ற வலிக்கு சில சித்த வைத்திய குறிப்புகள். ZoneNJ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அரை மேசை கரண்டி சுக்கு பொடியை ஒரு டம்ளர் வெந்நீரில் கலந்து காலையும் மாலையும் குடிக்கவும். இது வாயு பிரச்சனை, அஜீரணம் போன்றவற்றால் ஏற்படும் வயிற்று வலிக்கு மிகவும் நல்லது. சுக்கு, மிளகு, பெருங்காயம் சம அளவில் எடுத்து பொடியாக்கி சிறிது நெய்யுடன் கலந்து உணவுடன் சேர்த்து சாப்பிடவும். இது வாயுவுக்காகவும் அமிலத்துக்காகவும் நல்லது. சின்ன வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் சேர்த்து சாமானியமாக ரசம் போல செய்து குடிக்கவும். இதில் குடலில் உள்ள தொற்றுகள் குறையும். ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சள் தூள் தேன் கலந்து எடுத்துக்கொள்ளவும். வயிற்றில் உள்ள புண், அலர்ஜி குறைக்க உதவும். இரவில் ஒரு மேசை கரண்டி வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இது அஜீரணம், மாதவிடாய் வலி போன்றவற்றில் சித்தம் செய்யும். வல்லாரை கீரை சாறு 30 மில்லி காலையும் மாலையும் இரு வேளையும் குடிக்கவும். குடலுக்கு நன்மை செய்யும் மற்றும் வலி குறையும்.